ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் பொழுது மாகாண சபை தேர்தலை நடத்தும்படி மோடி வலியுறுத்தவில்லை, சில ஊடகங்களில் உண்மைக்கு புறம்பான செய்தி என்பதாக அதற்கு பிரதான தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தி வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். இந்திய விஜயத்தின் பொழுது மாகாண சபை தேர்தலை நடத்தும்படி பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதியை வலியுறுத்தவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அந்த நாட்டினுடைய பிரதமர் மாகாண சபை தேர்தலை நடத்தும்படி வலியுறுத்தியதாக சில ஊடகங்களில் வெளியான செய்திகளுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே புதிய அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக தெரிவித்திருப்பதை இந்திய பிரதமர் வரவேற்று மகிழ்ச்சி தெரிவித்ததாகவும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார். இலங்கையின் சமகால அரசாங்கம் சகல மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய புதிய அரசியலமைப்பை முன்னெடுப்பது குறித்தும் இந்திய பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்தார் என்பதாகவே அந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வடக்கு மக்களின் பிரச்சினைக்கு சமஷ்டி முறையிலான தீர்வு வழங்குவது தொடர்பாக இந்திய பிரதமருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்கம் முன்னெடுக்க இருக்கின்ற புதிய அரசியல் யாப்பை சகல மக்களுக்கும் நன்மை கிடைக்கும் வகையில் தயாரிக்க எதிர்பார்த்திருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதியின் இந்திய விஜயம் தொடர்பாக உள்நாட்டில் ஊடகங்கள் சில தவறான செய்திகளை வெளியிடுவதாகவும் அமைச்சர் கவலை தெரிவித்திருந்தார். வங்குரோத்து அரசியல்வாதிகள் சிலர் விசேடமாக விமல் வீரவன்ச போன்றோர் இந்த விடயம் குறித்து தெரிவிப்பவற்றில் எந்தவித உண்மையும் இல்லை. இலங்கையை அடகு வைக்கும் எந்த ஒரு ஒப்பந்தத்துக்கும் தமது அரசாங்கம் உடன்படாது என்பதை திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதாகவும் அவர் கூறினார். எனவே இனவாத அடிப்படையிலான இவ்வாறான பிரசாரங்களை அரசாங்கம் ஒருபோதும் பொருட்படுத்தாது. ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் பொழுது இந்தியாவுடன் 2 உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. இவை தொடர்பில் ஏற்கனவே கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா உட்பட 39 நாடுகளுக்கு இலவச விசா அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று இந்தியாவும் விசாவுக்கு அறவிடும் கட்டணத்தை நீக்குவதற்கு உடன்பட வேண்டும் என்று நாம் இந்தியாவிடம் தெரிவித்திருக்கிறோம் என்பதான விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்னரே மக்களுக்கு நன்மை அளிக்கும் பல சலுகைகள் பற்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிந்துள்ளாரே, இதன் உண்மை நிலை என்னவென அவரிடம் கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கப்பட்ட விடயங்களுக்கு அமைவாகவே இதன் நன்மைகள் விரைவாக சென்றடைய வேண்டும். இதற்காகவே இவற்றை ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் அறிவித்தார். விசேடமாக பால் உற்பத்தி பொருட்கள் மீதான வரிகளை நீக்கும் அறிவிப்பும் எதிர்வரும் ஜனவரி முதல் அமுல்படுத்தப்படும். இதேபோன்று ஏனையவையும் அமுலுக்கு வரும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். வரவு செலவு திட்டம் 2025 பிப்ரவரியில் தயாரிக்கப்பட்டு மார்ச்சில் சமர்ப்பிக்கப்பட்டால் அதில் உள்ளடக்கப்பட்ட நிவாரணங்கள் ஏப்ரல் அளவில் நடைமுறைக்கு வரும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களையும் நாங்கள் அதனோடு இணைந்த செய்திகளாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.